வணக்கம் அனைவருக்கும். எனது இனிய பொழுதுபோக்கு இயற்கையை ரசிப்பது. எங்கெங்கு இயற்கை காட்சிகள் இனிமையாக இருக்கும் என்ற இடங்களை தேடி சென்று அந்த இடங்களை ரசிப்பது எனது வழக்கமாக. பெரும்பாலும் இருசக்கர வாகனத்தில் தனியாகவே எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சென்று விடுவது எனது வழக்கம். அதுபோல் சமீபத்தில் நான் போன இடம்தான் ராமேஸ்வரம். மிகவும் அற்புதமான இந்த கடற்கரை நகரம் பல வரலாற்று சிறப்புகளை தன்னுள்ளே கொண்டது ஆகும். 1964 டிசம்பர் 21ஆம் தேதி ஒரு மாபெரும் புயல் இந்த ராமேஸ்வரத்தையே புரட்டி போட்டது. இப்பொழுது இருக்கும் தலைமுறையினருக்கு இதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. வெள்ளையர்கள் ஆண்ட காலத்தில் ராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலிருந்து இலங்கைக்கு கப்பல் போக்குவரத்து நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுது இந்தியா விடுதலை அடைந்திருக்கவில்லை. இலங்கையும் இந்தியாவும் வெள்ளையர்களின் ஆட்சிக்குட்பட்டதாக இருந்தது. சென்னையிலிருந்து தனுஷ்கோடி வரை ரயில் பாதை அமைக்கப்பட்டு நீங்கள் போட் மெயில் என்கிற ஒரு ரயில் சென்னையிலிருந்து தனுஷ்கோடி வரை இயக்கப்பட்டது. அந்த ரயிலில் நீங்கள் சென்னையில் ஒரு டிக்கெட் எடுத்து, அதாவது இலங்கையில் உள்ள தென்கோடிக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றாலும் கூட அதற்கு நீங்கள் சென்னையிலேயே ரயில் பயண சீட்டு வாங்கி கொள்ளலாம். நீங்கள் சென்னையில் ரயில் ஏறி தனுஷ்கோடி வந்து சேர்ந்தவுடன் அத்துடன் ரயில் பாதை முடிவடையும். தொடர்ந்து பக்கத்திலேயே துறைமுகம். தனுஷ்கோடி ஒரு மாபெரும் துறைமுக நகரமாக வணிக ஏற்றுமதிகளுக்கு சிறப்பான ஒரு துறைமுக நகராக இருந்தது என்பதையும் இந்த இடத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும்.
அங்கிருந்து நீங்கள் சென்னையில் வாங்கிய பயணச்சீட்டை வைத்தே கப்பலிலும் ஏறிக்கொள்ளலாம். ஏறி இலங்கையின் தலைமன்னார் சென்று அங்கே இறங்கி நீங்கள் அங்கிருந்து இலங்கையின் எந்த பகுதிக்கு வேண்டுமானாலும் சென்று வரும் வகையில் அந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. நான் ஏற்கனவே சொன்னது போல் 1964 டிசம்பர் 21ஆம் தேதி ஏற்பட்ட பெரும் புயலால் தனுஷ்கோடி நகரமே முற்றிலுமாக அழிந்து போனது. தனுஷ்கோடி நகரின் பல பகுதிகள் கடலுக்குள் மூழ்கின. தனுஷ்கோடிக்கு ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒரு ரயில் அப்படியே முழுவதுமாக கடலால் ஆக்கிரமிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் அதிலும் இறந்து போனார்கள். இதெல்லாம் ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வாகும். அப்பொழுதுள்ள காலகட்டத்தில் இப்பொழுது போல் பெரிய சமூக ஊடகங்கள் எதுவும் பெரிய அளவில் இல்லை. பத்திரிகை, வானொலி இரண்டை தவிர வேறு பெரிய எதுவும் இல்லை. இந்த தனுஷ்கோடி புயல் நிகழ்வு நடந்தபொழுது அது வெளி உலகுக்கு தெரிவதற்கே 1-2 நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அதன் பின்பு அந்த இடத்தையே வாழ தகுதியற்ற இடமாகவும் ஒரு இயற்கை பேரிடராகவும் அரசு அறிவித்தது. நான் மிகவும் ரசித்து பார்க்கும் இடங்கள் தமிழ்நாட்டில் பல இருந்தாலும் தனுஷ்கோடி என்பது எனக்கு எப்பொழுதும் நான் ரசித்து பார்க்கும் இடங்களில் முதல் இடத்தில் இருப்பது தனுஷ்கோடியே ஆகும். இப்பொழுது சமீப காலத்தில் தான் ராமேஸ்வரத்தில் இருந்து தனுஷ்கோடிக்கு சாலை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது சுமார் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் இப்பொழுது வாகனத்தில் வருபவர்களும் சரி, பேருந்து பயணத்தில் மேற்கொண்டு சுற்றி பார்க்க வருபவர்களும் சரி, தனுஷ்கோடியில் உள்ள அரிசல் முனை வரை சென்று சுற்றி பார்க்கும் வாகன வசதி ஏற்பாடுகள் இப்பொழுது எல்லோருக்கும் கிடைக்கின்றது. 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு தனுஷ்கோடிக்கு வர வேண்டும் என்றால் அங்குள்ள மீன்பிடி தொழிலாளர்கள் அவர்களுக்கென்று ஒரு வாகனம் வைத்திருப்பார்கள்.
அந்த வாகனத்தில் 4 சக்கர இயக்கம், அதாவது முன் சக்கரம் பின் சக்கரம் இரண்டுமே சுழலும் வகையில் உள்ள ஆன வாகனத்தை அவர்கள் பயன்படுத்தி அதில் ஏற்றி கொண்டு வந்து தனுஷ்கோடியில் இறக்கிவிட்டு சுற்றி பார்த்த பின் திருப்பி அங்கிருந்து கூட்டிக் கொண்டு வருவார்கள். இதற்கு ஒரு ஆளுக்கு 250 முதல் 500 ரூபாய் வரை அந்த நேரத்தில் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. அதிக கட்டணம்தான் என்றாலும் அந்த பயண அனுபவம் நல்ல ஒரு பயனுள்ள அனுபவமாக அனைவருக்கும் இருக்கும். இதில் சொல்வது எப்படி என்றால், அந்த வாகனங்கள் கடலுக்கு உள்ளாகவே செல்லும். கடல் தண்ணீர் தெளிந்த நீரோடை போல் அலைகள் இல்லாமல் அமைதியான சூழ்நிலை இருக்கும். அதற்கு உள்ளோடி ஏற்கனவே முன்னால் போன வாகனங்களின் தடங்களும் அதில் அப்படியே இருக்கும். அதிலேயே போவார்கள், அதிலேயே திரும்பியும் வருவார்கள். அந்த மாதிரி ஒரு நல்ல பயண அனுபவத்தை அது நம் அனைவருக்கும் வழங்கியது. நான் இப்பொழுது சாலை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு விட்டதால் அனைவரும் நேரடியாகவே சென்று இயற்கையை தரிசனம் செய்யும் வாய்ப்பு அனைவருக்கும் கிடைக்கிறது. இப்பொழுது நீங்கள் காண்பது ஒரு கிறிஸ்தவ தேவாலயம். 1964 புயலில் முழுமையாக சிதைந்து போன ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் இது. பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். இந்த ஆலயத்தை கட்டிய கற்கள் பவளப்பாறைகள் மூலம் கட்டப்பட்டுள்ளது. இது மட்டுமல்ல, தனுஷ்கோடி பகுதியில் பெரும்பாலான கட்டிடங்கள் பவளப்பாறைகள் மூலமாகவே கட்டப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். அந்த பாறையின் துல்லியமாக உங்களுக்கு இப்பொழுது பார்க்கலாம். பவளப்பாறை எப்படி இருக்கிறது என்பதை நெருங்கிய காட்சியாக உங்களுக்கு இப்பொழுது காணும் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நன்றாக உற்று கவனித்து பார்த்தால் தெரியும். ஓட்டை ஓட்டையாக சங்குகளாலான ஒரு கடலால் உருவாக்கப்பட்ட ஒரு பாறை தான் இது. பவளப்பாறை என்று அழைக்கப்படும் இது. கடலுக்குள் இந்த பவளப்பாறைகள் பல்வேறு உயிரினங்களின் இன உற்பத்திக்கும் வாழ்விடங்களுக்கும் ஆதாரமாக விளங்குகிறது.
ராமேஸ்வரம் முதல் தூத்துக்குடி பகுதி வரை இந்த பவளப்பாறைகள் கடலில் மிக அதிகம். அவைகளை போற்றி பாதுகாக்க வேண்டியது நம் அனைவருடைய மற்றும் அரசினுடைய கடமையும் கூட. இப்பொழுது நீங்கள் காண்பது நான் சொன்ன ரயில் நிலையம் அமைந்திருந்த பகுதியாகும். தற்பொழுது இரண்டு சுவர்கள் மட்டுமே தனியாக நிற்கிறது. வேறு ரயில் நிலையம் இருந்ததற்கான எந்த அடையாளங்களையும் இங்கு நாம் காண முடியாது. பல மக்கள் இப்பொழுது இங்கே உள்ள இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து சிறிய சிறிய குடிசைகளை அமைத்து குடியேறி வருகிறார்கள். ராமேஸ்வரத்தில் இருந்து தனுஷ்கோடிக்கு சுமார் 18 கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கிறது. ஆனால் தனுஷ்கோடியில் மின் வசதி எங்குமே கிடையாது. மின் வசதி ராமேஸ்வரத்தோடு முடிந்து விடுகிறது. தனுஷ்கோடிக்கு இதுவரை மின்சார வசதி இன்னும் யாருக்கும் வழங்கப்படவில்லை. இங்கு வசிக்கும் மக்கள் பெரும்பாலும் இந்த பகுதியில் மீன்பிடிக்கும் தொழில் செய்யும் தொழிலாளர்கள் மட்டுமே சிறிய சிறிய குடிசைகளை அமைத்து இங்கேயே தங்கியிருந்து தங்களது வாழ்வாதாரத்துக்காக பொருளீட்டும் பொருட்டு வாழ்ந்து வருகிறார்கள். இங்குள்ள மீனவர்களின் பெரும்பாலான மீன்பிடி முறை என்பது கரை வலை மூலம் மீன்பிடித்தல் ஆகும். இப்பொழுது நீங்கள் காணும் காட்சி அதுதான். கரை வலை என்பது இரவில் கடலில் சென்று வலையை விரித்து வைத்துவிட்டு வந்து விடுவார்கள். காலையில் அந்த வலையின் இரு பக்கம் இருக்கும். ஒரு பக்கத்தில் ஒரு 20-25 நபர்கள் வரை ஒரு பக்கம் இருந்து தரையில் நோக்கி இழுப்பார்கள். இது சாதாரண வேலை அல்ல. அதேபோல் அந்த வலையின் மறுபக்கம் இவர்களைப் போல் அங்கே ஏற்கனவே ஒரு 15-20 மீனவர்கள் இழுத்து கொண்டிருப்பார்கள். ஒரு குழந்தை மணலில் தன் போக்கில் விளையாடி கொண்டிருக்கிறது. இழுக்கிறார்கள் பாருங்கள் வலையை. இது இழுத்து உடனடியாக முடிந்துவிடக்கூடிய வேலை அல்ல. 3-4 மணி நேரங்கள் வரை கூட ஆகலாம் வலை முழுவதையும் கரையில் இழுத்து முடிப்பதற்கு. இதில் எவ்வளவு மீன்கள் கிடைக்கிறதோ அதை இதில் பங்கு பெற்ற தொழிலாளர்கள் அனைவரும் தங்களுக்குள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இதுவே அவர்களுக்கான பெரும்பாலான வாழ்வாதாரமாகவும் அமைகிறது. கடலுக்குள் வலை எப்படி அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் இங்கு காண முடியும். இதன் மறுபகுதியை அந்த பக்கத்திலிருந்து ஒரு 10-15 பேர் இழுத்து கொண்டிருப்பார்கள். அதையும் நீங்கள் இங்கே காட்சியாக காண முடியும். வலைகளுக்குள் சிக்கியுள்ள மீன்களை பிடிப்பதற்காக கடல் பறவைகள் வட்டமிட்டு சுற்றி கொண்டிருக்கின்றன. கடலின் அழகிய தோற்றத்தை, அலைகளையும் நான் மிகவும் ரசித்து பார்ப்பது எனக்கு ஒரு பிடித்தமான பொழுதுபோக்கு. கடலை நம்பி வாழும் இவர்களுக்கோ அதுவே வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் என எல்லாம்.
மீன்கள் கிடைக்காதா? வலையிலிருந்து துள்ளி வரும் மீன்களை சாப்பிடுவதற்காக கடல் பறவைகள் காத்திருக்கின்றன. கடலுக்கு நடுவில் மீன்களை தேடி கடல் பறவைகள், கடலுக்கு நடுவில் வலையை கண்காணிக்கும் படகு, வலைகளை இழுக்கும் மீன்பிடி தொழிலாளர்கள், அருகிலேயே சாலை, சாலையில் செல்லும் வாகனம். இப்பொழுது நீங்கள் காண்பது அகில இந்திய வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிலைய ஒளிபரப்பு கோபுரம். தற்பொழுது இது செயல்பாட்டில் இருக்கிறதா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இது அமைக்கப்பட்டதற்கான நோக்கம் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கான ஒளிபரப்பை செய்வதற்காக அமைக்கப்பட்டது. இப்பொழுது இதில் ஒளிபரப்பு நிகழ்ச்சிகள் நடக்கின்றனவா இல்லையா என்பது சரிவர தெரியவில்லை. இது ராமநாதபுரம் கோவில், மன்னிக்கவும், ராமேஸ்வரம் ராமநாதர் கோயில். தொலை தூர பார்வை. மீண்டும் ஒரு இனிய காணொளியுடன் சந்திப்போம். வணக்கம்.